மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிரிசில்டா விவகாரம் ரொம்ப பெரிய புயல கிளப்புன நிலையில இப்போ ஜாய் கிரிசில்டாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. பிரபலமான சமையல் கலை வல்லுநரான மாதம்பட்டி ரங்கராஜ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் வெளிவந்த மெஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே ஸ்ருதி அப்படிங்கிறவங்க கூட கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இதை தொடர்ந்து ஜாய் கிரிசில்டாவை மாதம்பட்டி ரங்கராஜ் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஜாய் கிரிசில்டா அந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் இதை மறுக்க அவங்க தன்னை ஏமாத்திட்டதா ஜாய் கிரிசில்டா சென்னை காவல் ஆணையரகத்துல புகார் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அவரால பல தடவை கருவுற்று அவரோட வற்புறுத்தலால கருக்கலைப்பும் செஞ்சிருக்கிறதாவும் சொன்னாங்க. அதோட தொடர்ச்சியா ஜாய் கிரிசில்டா சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு ஒன்னையும் தாக்கல் பண்ணாங்க. அதுல மாசம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பராமரிப்பு செலவு தொகைய ரங்கராஜ் வழங்கணும் அப்படின்னு மனுவுல குறிப்பிட்டிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட சர்ச்சை மிகப்பெரிய அளவுல வெடிச்சு பூதாகரமா கிளம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில ஜாய் கிரிசில்டாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஜாய் கிரிசில்டாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறத பத்தியும் மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த விவகாரத்துல என்ன முடிவெடுப்பாரு அப்படிங்கறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.